எஸ் டாக்டர், ஓ பூச்சி குளிசை குடிக்கிறோம், ஆனால் திருப்பி திருப்பி வருது, திருப்பி திருப்பி பின்னால் சிக்னல் அரிக்குது. அப்படியா? ஏன் இது? நீங்கள் பூச்சி குளிசை குடிக்கிறீங்க பூச்சியை கொல்றதுக்கு, பூச்சி புழுவை கொல்றதுக்கு. ஆனால் அதில் முட்டையை எப்படி கொல்றது? அதை நீங்கள் முட்டை கொல்லணும்னு சொன்னால், இறக்கணும்னு சொன்னால் சூரிய ஒளிப்பட்டா முட்டை வந்து சிதறிடும். அப்போ முட்டையை கொல்லாட்டி இன்னொரு 2 கிழமை கழிச்சு இந்த முட்டை குஞ்சு பொரிச்சு திருப்பி பூச்சியாக நமக்கு மேலே வரும், நம்மளை தொத்திடும். அப்போ அதால தான் நீங்கள் திருப்பி திருப்பி பூச்சி குளிசை குடிக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் அனைவரும் ஒரே டைமில் பூச்சி மருந்து பாவிக்கணும். ரைட். இது என்ன மாதிரி பாவிக்கிறேன்? சின்ன பிள்ளைகளை எடுத்துக்கொள்வோம். பைரன்னு சொல்லி சிறப்பு ஒன்று, பானி ஒன்று பொதுவாக அது இரவுல 3 நாள் தொடர்ந்து கொடுத்தா ஓகே. அளவு அவர் வர்ற டாக்டரில் கேட்டுக்கொள்ளுங்க. அதே சமயத்தில் 2 வயசுக்கு மேலே பொதுவாக டேப்லெட் கேப்சூல் ஃபார்ம் இருக்குது, மாத்திரை. அது 400 மில்லிகிராம் அல்பெண்டசோல் ஒரு டேப்லெட் எடுத்தால் போதும். அதே மாதிரி மெபெண்டசோலில் நீங்கள் 500 மில்லிகிராமில் ஒரு டேப்லெட் எடுத்துக்கொண்டால் போதும். ரைட். 3 மாதத்துக்கு ஒருக்கா எடுத்துக்கொள்வது சிறந்தது. எல்லாரும் ஒரே மிக்க பாவிக்கிறது மிகச்சிறந்தது. Thank you.